என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
ஏ செல்வராஜ் காரடகாத்தான் செட்டிப்பட்டி 5000, AL Malaiyappan Keezhakudiyiruppu Kothanar 201, PL Govindan Kothamangalam 1000, Vanayi Nachiyarthanar Chidambaram Kothamangalam 201, Soonapana Pichaipatti Kothamangalam 201, PCT Ulagappan Rasu Kothamangalam 1000, CAC Murugappa Chettiar Kothamangalam 500, RM Panneerselvam Thavamani 200, OL Muthadaikkan Kothamangalam 101, Kavanna Subramanian ஒன்றிய செயலாளர் திருவேலங்குடி 300. nadagam தொடர்கிறது. அன்பளிப்பளித்தவர்களுக்கு நன்றி. மன்னிக்கவும், ஒன்றிய செயலாளர் திருவேலங்குடி அவர் எங்களுடைய திருவேலங்குடி நேரடி ஒளிபரப்பு செய்கிற சுபா தங்கராஜுடைய தந்தையார். அவர் 3000, 300 என்று தவறாக சொல்லிவிட்டோம், 3000.
வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
சிறு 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 உடை மாட்டி தமிழ்நாட்டில் இசை கூட்டி பல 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 கதை சொல்லி பாட்டுடன் nadagam பார்த்திருங்க.
மாட்டி இசை கூட்டி கதை சொல்லி nadagam பார்த்திடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன். போட்டோம், அப்படியே போட்டோம்.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது, தொடர்பு கிடையாது.
nadagam நடிக்கிற எங்களுக்கு நாட்டுல எல்லாரும் வேணுங்க,
நாட்டில் எல்லாரும் வேணுங்க.
குடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சுட்டு கும்மாளம் போடட்டும்,
கொள்ளை கேட்டோம், கொள்ளை கேட்டோம், குமாரம் போடட்டும்,
துட்டு களவாணி சேரட்டும்,
கணவரையெல்லாம் சேரட்டும்,
ஊட்டோடு கைலாசம் போகட்டும்,
அத்தனை பேரும் போகட்டும்.
நமக்கு இருக்குது. அதனாலே நம்மள வாழ்க்கை நிலையாலே கூத்தாடி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன். கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
ரைட்டு. அன்பு சார் நாடக கலா ரசிக பெருமக்களே, கலைஞர்களே, கலைஞர் பெருமக்களே, ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலும் கலைஞர்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து உங்களை எல்லாம் வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். nadagam சிறந்த முறையிலே ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு இது பார்க்கறதுக்கு நிவாரண நிதி nadagam மாதிரி தெரியல, ஏதோ பெரிய ஒரு மாநாடு போட்டு புதுசா கட்சி ஆரம்பிக்க போற மாதிரி தெரியுது.
அப்புறம் எப்படி தெரியுது?
அந்த அளவுக்கு கூட்டம், அந்த அளவுக்கு வரவேற்பு, ஜே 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 ரொம்ப சிறப்பா இருக்கு. எல்லாத்தையுமே சந்தோஷமா செஞ்சு கொடுக்கறது ஒரு வித சந்தோஷம் தானே.
ஆமா ஆமா,
அதனால நல்லபடியா எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லாரும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இறை தொண்டை சிறப்பாக இங்கே ஆரம்பித்திருக்கிறோம். நல்லபடியா நாடகத்தை பாருங்க. உங்களுடைய சௌகரியங்கள் எல்லாம் முன்னேற்றத்தான் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா யாரும் பணியில அவதிப்படக்கூடாது.
போது நம்ம
இவங்க மட்டும் கலையரங்கத்துக்குள்ள நின்றுட்டு நம்மளை மட்டும் பணியில உட்கார வச்சு வதைக்கிறாங்களே அப்படின்னு நீங்க யாரும் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கும் சௌகரியமா கொட்டையை போட்டு ஜம்முன்னு அழகா உட்கார வச்சிருக்கோம். பனி பெய்யுதேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அதனுடைய பணியை அது செய்யும், நம்ம பணியை நம்ம செய்யணும். அதுக்காக நம்ம பணியை நிப்பாட்ட முடியுமா? யாரும் பணியை கையை வச்சு அரைக்க முடியுமா? முடியாது. மாசம் அப்படி மாசம் மார்கழி மாசம் இல்லையா?
எப்படி?
மார்கழியிலே மச்சும் குளிரும்டான்னா, தை மாசத்துல தரையும் குளிரும்டான்னா, அப்ப அது குளிரத்தானே செய்யும். வருஷத்துல 12 மாசம் ஏன்னா 12 3 பங்கா பிரிச்சிருக்கேன்.
எப்படி?
கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, இதனாலும் கடுமையான பனிகாலம். இந்த பங்குனி, சித்திரை, வைகாசி இதெல்லாம் கடுமையான வெயில் காலம். இந்த வெயில் காலத்துல பார்த்தோம்னா நம்ம உடம்புல துணியே இல்லாம இருந்தோம்னா ரொம்ப சௌகரியமா தோணும். ஏன்னா வெக்க வேர்க்கத்தான் செய்யும்.
ஆமா
ஆனா இந்த கார்த்திகை மார்கழி பாருங்களேன், சட்டையை போட்டு அதுக்கு மேல சொட்டரை போட்டு அதுக்கு மேல மப்பளை போட்டு புல்லாவை கவுத்தி கீழே இருக்கிற சாக்கெல்லாம் அள்ளி மேல கொடுக்கலாம்னு தோணும்.
ஆமா ஆமா. என்ன காரணம்?
காரணம் இந்த கிளைமேட் அந்த மாதிரி. இந்த கிளைமேட்டுக்கு தக்க மாதிரி மனிதனுடைய மனசும் உடலும் மனசும் மாறுபடத்தான் செய்யும்.
எப்படி?
இந்த பங்குனி சித்திரையில பாருங்க, பொண்டாட்டி மேல உயிரா இருப்பேன். அந்த பொண்டாட்டி தான் அந்த பங்குனி சித்திரையில பிரியமா லேசா கையை அப்படி மேல போட்டுருவா. போட்டு கசகசம் இருக்கா இல்லையா, இப்பதான் பாசத்தை புளியடா அப்படின்னா மாலையும் போடல ஒண்ணும் போடல, அந்த வெக்க.
மாலை ஓட்டுப்பாரு.
இதே கார்த்திகை மார்கழியில பாருங்க, ரொம்ப விரும்புற பொண்டாட்டியா இருக்கும். கிட்டத்துல வெளியில போய் படுத்திருப்பான். அவளுக்கு உனக்கு சண்டையாவே கிடக்க எந்த நேரமும். அப்படி பொண்டாட்டிய கூட வெளியில படுத்திருந்தா நான் பிரியமா கூப்பிடுவேன், ஏன் கண்ணே கொசு பிடிக்குதா இல்லையா, உள்ள வந்து படு. எதுக்கு?
எதுக்கு?
அக்கறை
பாசம்.
அந்த நாயை தான் உள்ள வந்துருங்க. அப்புறம்
பாசம் இல்ல அக்கறையும் இல்ல, இவன் அனுப்புக்கு கூப்பிடுறது மொழி. காரணம் அந்த கிளைமேட்டுக்கு தக்க மாதிரி நம்ம உடம்பும் மனசும் மாறும். இயற்கை தான், தப்பு கிடையாது. இந்த கார்த்திகை மார்கழியில நாடகம் ஆடும்போது ஏதாவது நான் நல்ல விஷயம் சொல்லும் போது உங்களுக்கெல்லாம் கை தட்டலாம்னு மனசு நினைக்கும். ஆனா தட்ட முடியாது.
ஏன்?
கை தான் கவுட்டுக்குள்ள ஒரு போயிருமே.
ஓ, ஏன்?
குளிருக்கு மட்டும் கை ரெண்டு இடத்தை நோக்கி தானா போயிடும்.
எந்த இடம்?
ஒண்ணு இப்படி கொடுத்து பாருங்க, இல்லைனாக்கா இப்படி கொடுத்து பாருங்க. காரணம் என்னடான்னா உடம்புல சூடான இடம் அந்த ரெண்டு இடம் தான்.
ஓஹோ.
அதனாலதான் காய்ச்சல் பார்க்கிற டாக்டர் கூட நம்மள மாதிரி பெரிய ஆளுகளா இருந்தா தெர்மாமீட்டர் ரெண்டு உதறு உதறிட்டு நாக்க தூக்க சொல்லி அடியில வைப்பார். சின்ன பிள்ளைகளா இருந்துச்சுன்னா கையை தூக்க சொல்லி இப்படி வச்சு பார்ப்பார். கொஞ்சம் குழந்தை பிள்ளையா இருந்தா லவ்ல கவுட்ட தூக்க சொல்லி வச்சு, ஏ அப்பா 102 டிகிரி இருக்குங்க. காரணம் உடம்புல உஷ்ணத்தை காட்டக்கூடிய இடம் அந்த இடம். அதனால கவுட்டுக்குள்ள கை ஓடுனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம கவுட்டுக்குள்ள கை போனா தப்பு இல்லை, அடுத்தவங்க கவுட்டுக்குள்ள கை போட்டா போயிருச்சுன்னா அவனுக்கு அது சுகமா இருக்கும், நமக்கு அது சோகமாக்கிறோம்.
மாப்பிள்ள உனக்கு பழக்கம் இருக்கா?
அதனால கையை கவனமா வச்சு உட்கார்ந்துருங்க, நல்லபடியா நாடகத்தை பாருங்க. நாடகத்தை நீங்க எப்படி பார்க்கணுங்கிறத இப்ப நான் தெளிவா சொல்ல போறேன். எப்படி தெரியுமா? ஒன்னண்டா அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க.
அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தர வேணுங்க.
அமைதியாக நீங்க அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க. இடைஞ்சல் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க.
இப்படி இடைஞ்சல் செஞ்சு நாடகத்தை கெடுக்க வேணாங்க. இனி இனி உலகத்திலே யாரும் இல்லைங்க. அமைதியாக அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவை எங்களுக்கு தரவு வேணுங்க. கூட்டத்திலே கூட்டத்திலே கூச்சல் குழப்பம் செய்யக்கூடாது, கொஞ்சம் முகங்களை குறுகுறுன்னு பார்க்கக்கூடாது.
பார்க்க கூடாது,
அங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது.
எங்க காலை விட்டு ஆட்டக்கூடாது.
இதுதான் முக்கியமான விஷயம்.
அங்க இங்க காலை விட்டு ஆட்டக்கூடாதுன்னு சொன்னே ஏன்? ஆணும் பெண்ணும் அரிசியும் பருப்பும் கலந்தது மாதிரி எவ்வளவு ஒற்றுமையா உட்காந்துருக்காங்க. இந்த ஒற்றுமை நல்லா தான் இருக்கு.
ஆமாங்க.
ஆனா ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா.
குளிருக்கு கையை காலை அங்கிட்டு இங்கிட்டு ஓட்டிடக்கூடாது. இந்த வேலை எல்லா இடத்துலையும் நடக்குது.
எப்படி?
நானும் பார்த்துக்கிட்டு தான் வரேன். நாடக கொட்டாய், சினிமா கொட்டாய், ரயில், பஸ்ஸு அவ்வளவுலையும் பார்க்க, பஸ்ஸில் தான் முக்கியமாக பார்க்க முடியும்.
நிஜமா?
கரெக்டாக பொம்பளை பிள்ளை எந்த சீட்டில் உட்காந்துருக்குன்னு பார்த்து அதுக்கு பின்னாடி சீட்டில் ஜன்னல் ஓரமாக இடம் போட்டுருவேன்.
சரி.
இடம் போட்டு கீழே இறங்கிடுவேன்.
ஏன்?
கீழே இறங்கி டீசெண்டாக பேப்பர் பார்த்துட்டு நிற்பார். ரொம்ப நாகரிகமான போல இருக்குன்னு.
ஓஹோ.
வண்டி கிளம்பும் போது கொடுக்கணும்னு ஏறி உட்காந்துருவேன். உட்காந்துட்டு கண்டக்டர் டிக்கெட்டை கொடுத்துட்டு அங்கிட்டு நகர இவன் டியூட்டி ஆரம்பிச்சிருவான்.
எப்படி?
இந்த ஜன்னலுக்கு சீட்டுக்கு கூட கேப் இருக்குல்ல, அதுல லைட்டா அப்படி கையை விட்டு இந்த சுண்டு வரல மட்டும் அந்த பிள்ளை முதுகுல அப்படி பட்டு படாம நைஸா தட்டுவேன்.
ஆமா. அதுதான் சுண்டு வரல் மட்டும்.
அதான் டெஸ்ட்டு. அந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு பார்க்கறது. அப்படி தட்டும் போது அந்த பிள்ளை அப்படின்னு திரும்பிச்சு
என்ன வண்டி எடுக்கங்காட்டி தூக்கிட்டிய?
தூங்குறாங்களாம். தெரியாம படுதான். என்னடா அக்கிரமட்டே, வண்டி கிளம்புறதுக்குள்ளையாடா வருது தூக்கம். இதுல அந்த புள்ள ஒருவேளை நம்ம சடதான் உரசும் போல இருக்கு அப்படின்னு கவனிக்காம இருந்துச்சுன்னா இவன் கம்பெனி கொடுக்கும் போல இருக்கு அப்படின்னு அடுத்து ரெண்டாவது வரல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அப்படி தட்டுவேன்.
லோசா பையன்
அப்பவும் கவனிக்கலைன்னா நாலு வரல உள்ள ஒருத்தர் கப்பல் பிடிச்சி போயான்.
எதை பிடிப்பாரு?
பிடிக்கிறவனை கேள்டா, எனக்கு என்னடா தெரியும்.
இவனா போய் பார்த்தேன்
இதுல காலை விடுறான் பார், அவனுக்கு கலைமாமணி பட்டமே கொடுக்கலாம்டா.
ஏங்க?
தேடுவேன் புழுங்க கிண்டுற மாதிரி இப்படியே முண்டை எட்டலைன்னா மூடிக்கிட்டு பேசாம உட்கார வேண்டியதானே. குண்டி சீட்டு நுனிக்கு வந்துடும், கலவுவேன். இதுல இந்த பிள்ளைங்க என்ன பண்ணோம்னா செருப்பை கழட்டி கீழே விட்டு விட்டு காலை தூக்கி முட்டுக்கால் கொடுத்து உட்காந்துரும்.
சரி.
இதுல கொல்ல பைய காலத்தான் சுரண்டரம்னு நினைச்சுக்கிட்டு செருப்பை சுரண்டிட்டே ஊருக்கு சேர்ந்துருவேன். அங்க வந்து சொல்லுவாங்க, சூப்பர் கம்பெனிடா,
இருக்கு பையன்
என்ன கம்பெனி?
செருப்பு கம்பெனிடா.
செருப்பு கம்பெனி
இங்க இங்கெல்லாம் ஏன் சுத்துவானே நம்ம நாடக வண்டியில அயோக்கிய பயல்.
ஹலோ ஹலோ, இது வரைக்கும் சொன்னீங்க, ஒத்துக்கிறேன்.
மானகட்டவனு.
நம்ம ஆளுகளை சொல்லாதீங்க.
பேசாமையா தங்க ஊசினா வயிற்றுல அடிச்சா வலிக்காம இருக்குமா?
ஐயா,
நம்ம செஞ்சாலும் தப்பு தப்பு தாயா.
நம்ம ஆளு செய்ய மாட்டாங்க.
வேலையை பாரு, நான் கண்ணார பார்த்தேன். அது ஈன போயிரு மச்சான்.
ஏன் மாப்பிள என்ன இவ்வளவு சப்போர்ட் பண்ற?
அதாவது நம்ம கூட ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வருதுன்னா அதை நம்ம அக்கா தங்கச்சியா நினைக்கிறேன். நம்ம வீட்டுல பொம்பளை பிள்ளை இல்லை, இல்லை கூட வர பிள்ளைன்னா நான் இதாக நல்லா
அப்படி யார்தான்ப்பா அப்படி பண்ணது? யாரு?
இல்லைப்பா, நான் இன்னைக்கு பார்த்தேன் ஒரு ஈனப்பைய தண்ணியை போட்டுவிட்டு நல்ல போதை முன்னாடி சீட்டு கடையில் சீன் மூடை வச்சிருக்காங்க.
என்ன?
இந்த சீன் மூடியை சுரண்டிக்கிட்டே வர்றான்.
லூசுத்தாய்.
அது மெதுக்கு மெதுக்குன்னு தெரியும், அது வேற மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. சுரண்டி சீன் மூடியை கிழிச்ச விட்டான்டா. நல்ல வேளை சீன் மூடிங்கிறதுனால கிழிஞ்ச வரைக்கும் சரியா போச்சு. என்ன செய்ய முடியும்?
நீங்க ஆளை மட்டும் சொல்லுங்க. நம்ம அண்ணன்
வேணாம் தோறாது, என்னடா அசிங்கம் விட நம்ம கொல்ல குத்து நம்மளை மூந்து வைக்கிற மாதிரி.
இல்ல இல்ல, நீங்க ஆளை சொல்லுங்க, அண்ணன் சொல்லி கடிக்க சொல்லுவோம்.
அது என்னத்துக்கே வேணாமே.
இல்ல இல்ல இல்ல, ஆளை சொல்லி
யார் அந்த அயோக்கிய நாயி?
வேற யாரு? நான்
நீதானே?
உட்கார பாருங்க, உட்காருங்க.
நம்ம செஞ்ச தப்ப அடுத்த ஆளுங்க செஞ்ச அசிங்கத்தை ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இவன் யோக்கியமானு கேட்கக்கூடாது. ஒருத்தன் சொல்றான்னா அவன் செஞ்ச தப்ப அடுத்தவன் செய்யக்கூடாதுன்னு சொல்றான்னு நினைக்கிறான். நீ மட்டும் யோக்கியமான்னு கேட்கக்கூடாது, புரியுதா? புத்தி சொல்றாங்கன்னா கேட்டு தொலைங்க.
அங்க இங்க காலெடுத்து ஆட்டக்கூடாது, அரங்கத்திலே karakattam செய்யக்கூடாது. அமைதியாக நாடகத்தை பார்க்க வேணுங்க, ஆதரவே எங்களுக்கு தாரவும் வேணுங்க.
ரைட்டு, நோட்டீஸ் ஓப்பன் பண்ற முதல்ல இந்த nadagam எதுக்காக வைக்கிறோம்? இது nadagam தேவையா
எது?
ஐயா
தேவையா?
வச்சிருக்கா
ஓ, இப்படி தாயா தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. nadagam தேவையானா ஏன் வைக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை, எதுக்காக வச்சிருக்காங்க, இந்த நாடகத்துடைய தேவை என்ன அப்படிங்கிற விஷயத்தை நாம சொல்லி ஆகணும்.
என்ன தேவைக்காக வச்சிருக்காங்க?
ஏன்னா கொள்ள பேரு இன்னும் கிராமங்கள்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
என்ன நம்பிக்கை?
என்ன நிகழ்ச்சிகள் இன்னைக்கு வந்திருந்தாலும் aadal paadal, record dance, சினிமா, கழுத குதிரை என்ன இருந்தாலும் சரி, ஆனா nadagam வச்சா தான் ஊர்ல மழை பெய்யும்னு ஒரு நம்பிக்கை. நாடகமே வைக்காத இடத்துல மழை பெஞ்சு நாசக்கேடா போய்கிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம். இது ஏன்னா யோசிக்கப்படாது. ஏன்னா இயற்கை சதி செஞ்சிருச்சுன்னா யாராலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா இயற்கை இயற்கையாகவே இருக்க வரைக்கும் தான் அது இயற்கை. அது கோளாறாச்சுன்னா செயற்கையாக தான் போகும். இதுல nadagam வச்சும் நம்ம ஊர் பக்கத்துல நிறைய மழை பெய்ய மாட்டேங்குது. ஏன்?
என்ன காரணம்?
நாடகக்காரன் மேல தப்பா, இல்ல ஊர்க்காரன் மேல தப்பா? எனக்கு அது முதல்ல தெரிஞ்சா.
நம்ம நாடகக்காரனை குறையே சொல்ல முடியாது.
எவ்வளவு உத்தம
ஆமா, புறாம அர்ஜென்ட் இருக்கேன் வேலையே பாரியா சும்மா ஓடுது.
ஏன் சார்
இதை நான் 3 மாசமா உட்காந்து யோசிச்சிருக்கேன்.
என்னதான் முடிவு?
தப்பு 2 பக்கமும் இருக்கு.
எப்படி?
ஊர்க்காரன் மேலேயும் தப்பு இருக்கு, நாடகக்காரன் மேலேயும் தப்பு இருக்கு.
என்னடா மாப்பிள்ள எப்படி சொல்றேன்?
இப்ப நம்ம நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊர் செழிக்க வேணும், உட்காரலாம் நல்லா தான் பாடுறாரு. பயிரோடு மழை பெய்ய மாட்டேங்கிறா. ஏன் பொட்டிக்கார தண்ணியை போட்டு
என்ன காரணம்? அது நம்ம பொறுப்பு இல்லை.
யாரும் படிக்காத மாதிரி ரிப்போர்ட்டா தண்ணி போடுங்க காணி கொடுக்குறா.
உட்காந்து என்ன மாமா அப்படின்னு நினைக்கிறாங்களா? தண்ணியை போட்டு nadagam ஆடலாம், தண்ணியை போட்டு nadagam பார்க்கலாம், தப்பு இல்லை. தண்ணிக்கு தண்ணி தோஷமாகா, மழையும் தண்ணி, எதுவும் தண்ணி, நீர் அடிச்சு நீர் விலக போகுதா? அதெல்லாம் தப்பு இல்லை. கரெக்டா நடந்துட்டா தப்பு இல்லை, அவ்வளவுதான். படைத்தோன் படைத்ததெல்லாம் மனிதனுக்காகவே, அதை அளவுடன் நுகர்தல் வேணும்னா அதை சமாளிக்கிறவங்களுக்கு சாப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை, அது நம்மளை சாப்பிட்டுச்சுன்னா தான் சிக்கலா போகும். ஆனா தண்ணியை போட்டு ஆடுறது தப்பு இல்லை, பாக்குறது தப்பு இல்லை. ஏன் மழை பெய்ய மாட்டேங்குது?
என்ன காரணம்?
அதைத்தான் யோசிச்சு கண்டுபிடிச்சேன். 2 பக்கம் ஏன் தப்பு இருக்குன்னா, சுயநலம் நம்ம 2 பேர்த்துக்குமே இருக்கு, பொதுநலம் யார்ட்டையும் இல்லை. மக்கள் ஊருக்காரங்க மழை வேணும்னு nadagam வைக்கிறாங்க. nadagam ஆரம்பிக்கிற நேரத்துல கடமுடான மான உருட்டுச்சுன்னா நம்ம ஊருக்காரங்க சொல்றது, ஆத்தாடி திருவிழா வச்சு கூத்து கடத்துற போல இருக்கேன் சாமி, இன்னைக்கு ஒரு பொழுது அப்புறம் மயிரியா மழை பெய்யும் நான் கேட்கிறேன். நீ வானா வர்றதுக்கும் போனா போறதுக்கும் வர்ண பகவான் உன் வீட்டு வேலைக்காரனா?
அதானே.
என்னையா அர்த்தம்? அப்ப ஊர்க்காரங்க என்ன செய்யணும் தெரியுமா? மழை வந்துச்சுன்னா சந்தோஷப்படணும். பேட்டும்னா மழை, மழைக்கு தான் நான் நாடகம் வச்சேன், நாடகம் நின்றாங்க கவலையில.
சபை
அப்பாட்டே மழைக்கு வச்ச நாடகம் மழை பெஞ்சிருச்சு. இப்ப நடிகர்களை கூப்பிடு, அவங்க பேசின காசை கொடுத்து விட்றான். ஒரு 2000 சேர்த்து கொடுத்தவங்களுக்கு தண்ணி குடி சாப்பிட்டு போடும், அது தண்ணி குடி சாப்பிட்டாங்க
அந்த 2000 எதுக்கு?
மாப்பிள
அப்படின்னு கொடுக்கணும். ஆனா ஊருக்காரங்க அப்படி நினைக்கிறீங்களா? லேசா ரெண்டு தூத்த விழுந்தோன்னையுமே உட்காந்து பார்க்க முடியாத போல இருக்க ஆளுங்க, கூட்டம் வராது, 2000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கான், அப்புறம் பார்ப்பான் அப்படின்னா எப்படியா மழை பெய்யும்? 10 நாடக்கார வைத்தத்தை சும்மா விடுவாங்க?
ஏய் மாப்பிள, அதெல்லாம் சேர்த்தேன்.
இருங்க, அவசரப்படாதீங்க.
அந்த கப்பை தூக்கி போட்டுறாத, பத்திரம் வச்சுக்க.
ஆக இப்ப யாரு சொன்னா நம்ப மாட்டாங்க, மாலை போட்டுருக்கு நல்லா இருக்குன்றீங்க. ஆக இது ஊருக்காரன் மேல தப்பு, நாடகக்காரன் மேல என்ன தப்பு? நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும் பாடுறீங்க. நாடகம் ஆரம்பிக்கும் போது மேல கட்டம் தான் இருக்குன்னா தக்காளி போச்சுடா, புல போச்சு, காலைல காசு வாங்க முடியாது உனக்கு, தேங்காய் உடைச்சு கொட்டைக்கு மேலே போடு, மாங்காய் உடைச்சு குண்டி கடையில் ஓடு, தேவையாடா அப்படின்னா இப்படி காசு நீங்க வாங்கணுமா அந்த ஊர் காசை? வெக்கமா இல்லை நான் கேட்கிறேன். நம்ம என்ன நினைக்கணும்? நாடு நின்றாலும் பரவாயில்ல, ஊர் செழிக்கட்டும், கம்மா கால் பெருகட்டும், அடுத்த வருஷம் 10 நாளும் சேர்த்து ஆடலாம் அப்படின்னு எந்த நாடகக்காரன் நினைக்கிறோமா? ஊர்ல போய் ராஜபார்த்தவர் மன்னார்குடியிலிருந்து வந்திருக்காரு, ஸ்ரீபாட்டு மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, அவர் பப்புன் பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு.
எங்க டெல்லியில இருந்து யார் வர்றது?
செலவு அதிகமாக இருக்கு, நீங்கள் ரூபாயை கொடுத்துட்டீங்கன்னா இன்னொரு தேதி வச்சு ஆடி தாரேன் அப்படி கேட்குது அவங்களுக்கு காசு. நான் கேட்கேன், ஊர் ஊருக்கு வரி போட்டு வாங்கின காசு, அந்த பாவ காசை வாங்குறீங்க, அதுக்கு புண்ணியம் செஞ்சு வாங்குனீங்கன்னாக்கா உருப்பிடும், இல்லைனாக்கா அந்த தண்ணியில வர காசு தண்ணியோட தான் போகும் பாருங்க.
மாப்பிள சரியா பண்ணி கொடுத்தான்.
அப்படி நாம என்னைக்கு ரெண்டு பேருமே பொதுநல சிந்தையோடு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் மழை பெய்யும். சுயநலம் அல்லாது பொதுநலத்தோட சிந்திங்க, அப்பதான் மழை பெய்யும். இருந்தாலும் இந்த மழையாலும் புயலாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரண நிதி வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கஜம் என்றாலே யானை. யானை எப்படி ஒரு இடத்துல போயிடுச்சுன்னா மரம் செடி கொடியெல்லாம் வளைச்சு போட்டு சின்னாமணம் ஆக்குமோ அது மாதிரி இந்த புயல் நிறைய சேதங்களை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கெல்லாம் நம்ம நிவாரணம் கொடுத்தாகணும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். இந்த மரம் மட்டையெல்லாம் இறந்து போனவங்களுக்கு மரம் கொடுக்குறதுக்கு தென்னங்கன்றுகள் கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த துணிமணி இல்லாதவங்களுக்கு துணிமணி கொடுக்கணும், சாப்பாடு இல்லாமல் சாப்பாடு கொடுக்கணும். அதை மட்டும்தான் கொடுக்க முடியும். கொண்டாட்டி வழியெல்லாம் போயிடுச்சுனாக்கா அதை நம்ம ரொம்ப ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியாது. சொல்ல வந்த ஒரு பேச்சுக்கு நிவாரணம் தானே அப்படின்னு சொல்லி அதுக்கு யாரும் வந்து கேட்டுறப்படாது.
ஏ தொழிலை மாத்தி போட போல இருக்க.
ஐயா என் பொண்டாட்டி புயலில் போயிட்டா எனக்கு 2 பொண்டாட்டி ஏற்பாடு பண்ணாலும் நம்மளால செய்ய முடியுமாடா? இது மாதிரி 100 நாடகம் போட்டாலும் ஏற்பாடு பண்ண முடியாது. அப்படி பண்ணால் நம்மெல்லாம் நடிகருங்கிறது மாதிரி வேற வேற ஆகி போயிடும் நமக்கு. அதனால அந்த சம்பவங்களுக்கு மாத்திரம் நாம் ஈடு கொடுக்க முடியாது. முடிந்தவரை மக்களுக்கு செய்ய வேண்டும். அதோட இந்த நிவாரண நிதி ஏற்பாடு செய்து ஆரம்பத்தில் முதல்ல பொது ரோட்டில் ஒரு நாடகம் ஆரம்பிச்சு அப்படி இப்படி படிப்படியாக ஒவ்வொரு சங்கத்திலிருந்து காரைக்குடி, மதுரை, இப்படி புதுக்கோட்டை, இப்படி பல சங்கங்களையும் நாடகங்கள் நடத்தி நிதி திரட்டுறாங்க. திரட்டுற நிதிகளை எங்கள் தலைவர் ஐயா காந்தி அண்ணன் அவர்கள் எங்கிட்ட சொன்னார் தனிப்பட்ட முறையில், தம்பி இந்த நிவாரண நிதிகள்லாம் திரட்டி நம்மலாம் நேரில் போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சந்தித்து நம்ம கொடுக்கணும்னு சொன்னார். ஏன்னா அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நானும் பேப்பரில் தினம் பார்க்குறேன், 10 கோடி 15 கோடி 16 கோடி வந்திருக்கு நிவாரண நிதின்றாங்க. ஆனால் மக்களுக்கு போயிடுச்சுன்னா அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னும் எங்கள் ஊரில் எவனுமே வந்து பார்க்கணும்னு அங்கே படிச்சு அங்கே சோறில் வரலன்னு ரோட்டில் சோறாக்கிட்டே இருக்கான். இந்த 16 கோடி 20 கோடி எங்கே வச்சுன்னு தெரியல, தெருக்கோடியில் தான் மக்கள் கிடைக்கும். அதனால நம்ம அங்கே கொண்டே கொடுக்கறத காட்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக சென்று ஒரு ரூபா கொடுத்தாலும் அது அவர்களை சாரட்டும். இல்லைன்னா நம்ம கோடிக்கணக்கில் திரட்டி கொண்டே கொடுத்து அது போய் சேரலைன்னா அந்த பாவம் நம்மை சாரும். யமபட்டினத்திலே அப்படி ஒரு கணக்கு இருக்கு. ஆனா புண்ணியம் பண்றவனுக்கு தான் கொடுக்கணும்னா, பாவம் பண்றவனுக்கு நம்ம காசை கொடுத்தோம்னா அவன் பாவம் நம்மளையும் சேரும்டாங்க. அதனால நம்ம நேரடியாக புண்ணியத்தை சேர்த்துக்கலாம்னு எங்க தலைவர் உத்தரவு போட்டிருக்காரு. அதுபடி நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் இது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் கொத்தமங்கலத்திலே காரைக்குடி இசை நாடக சங்கம் மற்றும் கொத்தமங்கலம் பொதுமக்கள் சார்பாக காரைக்குடி, மதுரை, புதுக்கோட்டை, மதுரை நாடக நடிகர் சங்கங்கள் பங்கு பெறக்கூடிய நாடகமாக இந்த சிங்கார கலைஞர்களே நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. காரைக்குடி இசை நாடக நடிகர் புரவலர்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு கே சாய் சிதம்பரம் முனைவர், திரைப்பட தயாரிப்பாளர், முனைவர் கே பார்த்திபராஜா நாடக ஆய்வாளர், திரு அருமையண்ணன் திரு எம் திருமுருகன் திரை இயக்குனர் மற்றும் நடிகர், மற்றும் எங்களுடைய தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், திரை நட்சத்திரங்கள், மதுரை, புதுக்கோட்டை, காரைக்குடி சங்க நிர்வாகிகள் அத்தனை பேரையும் வருக வருகவென வரவேற்று இந்த ஒளிவழி அமைத்துக் கொடுத்திருக்கின்ற எஸ் எஸ் வாசன், அம்பாள், காமாட்சி, கொத்தமங்கலம் அண்ட் பாசம், கீழாநிலக்கோட்டை, பந்தல் ரவிக்குமார், காரைக்குடி, திரை பாலா குணா அறந்தாங்கி மற்றும் நேரடி ஒளிபரப்பு இந்த நாடகத்தில் செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் திரு ட்ரிபிள் கே கண்ணன் அவர்கள் மற்றும் சோபா தங்கராஜ், மாயாகுளம் மாதவன் அன்புள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளராக இணைந்து சிரமப்பட்டு செய்திருக்கின்ற அன்பு நண்பர்கள் ராஜ நடிகர் செங்குட்டன் அவர்களுக்கும் துணை ராஜ நடிகர் அன்பு நண்பர் பெருமாராஜ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து எங்களுடைய இறைப்பணி துவங்குகிறோம். இதற்கு நடிகர்கள் பேரெல்லாம் வரிசையாக வாசிக்கிட்டு இருந்தோம்னா அதிலே நாடகம் முடிஞ்சு போகும், விடிஞ்சு போகும். அதனால உங்களுடைய முன்னணி நட்சத்திரங்கள், தமிழகத்தின் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கேற்கும் இந்த வள்ளிதர்ம நாடகம் இங்கே நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அனைவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். அவங்க அவங்களுக்கு இடம் கிடைக்கும் போது ஒரு இடத்துல நுழைஞ்சிட்டு போவாங்க. நானே இன்னைக்கு கடைசியா வளைய சட்டி வேஷம் மட்டும்தான் போடணும்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மட்டும்தான் ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்தேன். அப்புறம் சாயந்தரம் அருமை மைத்துனர் திரைப்பட நடிகரும் நமது நாடக நடிகருமான பொன்னமராவதி கண்ணன் அவர்கள் தான் இன்னைக்கு முதல்ல என்ட்ரன்ஸ் வர்றதா இருந்தது. அவருக்கு ஷூட்டிங் இருக்க காரணத்தினால வந்து தலையை காமிச்சிட்டு ஓட்டுமா, அப்புறம் நீங்கள் பார்த்துக்கிறங்க அப்படின்னு அவர் பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. அவர் ஒப்படைத்த பொறுப்பையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பேன் என்ற நம்பிக்கையோடு இந்த நாடகத்தை காண வந்திருக்கும் அனைவரும் வருக வருக வரவேற்று அடுத்தடுத்து வரவங்களுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கணும். ஒரே ஒரு சின்ன விஷயம் மாத்திரம், நானும் வேஷத்தை போட்டேன், கை பவுடர் போட்டு பேண்ட் சட்டி மாட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன விஷயம்?
எனக்கே இருந்து சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
அதனால தயவு செய்து அன்பு உள்ளங்கள் எல்லோரும் உங்கள் உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா கோடி கோடியா பணம் இருக்கும், நல்ல சோறு திங்க முடியாது. ஏன்னா சர்க்கரை இல்லாமல் சாப்பிடணும்னா, உப்பு இல்லாமல் சாப்பிடணும்னா, இந்த சோத்தை திங்கிறதுக்கு பேசாமல் கிடந்து போயிடலாம். ஆக உடம்பு பாதுகாப்பை பார்த்துக்கிட்டோம்னா வேணுங்கிறத சாப்பிடலாம். கண்டதை தின்னால் குண்டனாமாங்க. இன்னைக்கு நம்ம எங்க திங்க முடியுது? காசு ஏற ஏற வியாதி பெரிய போகுது. நம்ம எல்லாருமே கோடீஸ்வரன் தான். உங்க உடம்புக்குள்ள எவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரியுமா? இந்த இருதயத்தினுடைய விலை என்னன்னு தெரியுமா? இந்த கண்ணுடைய விலை தெரியுமா? இந்த கிட்னுடைய விலை தெரியுமா? பூரா விற்க போறான்னு நினைச்சுக்கிறாதீங்க. அதனுடைய மதிப்பை சொல்ல வரேன். அது பூரா விலை மதிப்பு இல்லாதது. அதை பூரா நம்மளுடைய கெட்ட செய்திகளால் கெடுத்துக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. கண்ணு ரெண்டு தெரியாம கூட போயிடலாம், பொழைச்சிக்கலாம். எஸ்டிடி பூத்து வச்சு கூட பொழைச்சிக்கலாம். ரிங் ரிங் அப்படின்னு நம்ம தடவிட்டே சுத்திக்கலாம். கால் ரெண்டு நடக்க முடியலையா, சக்கரை வண்டியில கொண்டிலே நகர்ந்துட்டு போய் அஞ்சு ரெண்டை வச்சு கூட பொழைச்சிக்கலாம், பிரச்சனை கிடையாது. கை ரெண்டும் இல்லையா, வாயில பென்சில் பிடிச்சி படம் வரைஞ்சு பழைய கூட பொழைச்சிக்கலாம். காது மட்டும் கேட்காம போயிடக்கூடாது. நல்லா கவனமா கேட்குங்க. காது கேட்கல கட்டின பொண்டாட்டி கூட நம்மளை திட்டுறாளா பாராட்டுறாளான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பொண்டாட்டி அவ்வளவு கோபத்துல இருப்பா. நம்ம முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சலாம் நினைப்பான், முடியாது. சிரிச்சுக்கிட்டே திட்டுவா. வாடா இடவிட்டாலே அதுட்டியா தண்ணியை போட்டு செருப்பால் அடிப்பேன் அப்படின்னா நம்ம என்னமோ சிரிச்சுட்டே சொல்றாளேன்னு இப்படித்தான் போவோம். இந்த அனுபவம் என் வாழ்க்கையில நடந்துச்சு. நான் எப்பவுமே சம்பந்தப்பட்டதும் நடந்தது தான் பேசுவேன்.
அப்படியா?
2016ன்னு நினைக்கிறேன். எனக்கு டைபாய்டு காய்ச்சல் வந்து ஒரு 2 மாசம் ரொம்ப முடியாம பெட்ல கிடந்தேன். அந்த டைபாய்டு காய்ச்சல் வந்து சோறை கண்ணிலே காட்ட மாட்டாங்க. சோத்து பிறகு உள்ள போனா காய்ச்சல் வந்துடும். வெறும் காஞ்ச ரொட்டியும் பாலையுமா கொடுத்தா எப்படி திங்கிறது மனுஷன்? இதனால சாப்பிடாமையே கிடந்து 2 மாசத்துல காது சுத்தமா அடைச்சு போச்சு. இது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நானும் வீட்டை விட்டு வெளியே போறது. வீட்டுக்குள்ளே யாராவது பார்க்கணும் வந்தாங்கன்னாலும் டபக்குன்னு இப்பதான் நம்ம செல்போன் இருக்கே, அதை ஹெட்போனை மாட்டிட்டு உட்காந்துக்கிருவேன். ஏன்னா பாட்டு கேட்கறாங்க அவங்க கண்டுக்கிறாம போயிடுவாங்க.
ஓஹோ.
என்ன என் கேடுகாரன் எத்தனை நாளைக்கு இப்படி சமாளிக்க முடியும்? என் மாமனார் ரொம்ப சீரியஸா கிடைக்காம முடியாம எனக்கு சொல்லி விடுறாங்க பார்க்கறது.
சரி.
நான் போகலை. ஏன்னா என் குழந்தைய அங்கதான் இருக்கா, அவளை டைவா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐ.
மேட்ரு தெரிஞ்சு வச்சா செவிட்டு நாய் நம்மளை பாப்பாளா? இதனால போகாமையே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு சமாளிப்பேன்? போய்த்தானே ஆகணும்.
ஆமா ஆமா,
இப்போ தான் யோசிச்சேன், நானா ஒரு கற்பனை பண்ணேன், என்ன உடம்புக்கு முடியாதவங்களை பார்க்க போறோம், இவ்வளவுதானே. எப்படியும் வீட்டுக்கு போனோன்னே மாமனார் வீட்டில் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா
வணக்கம் மாமா, இன்னும் உட்காந்துடலாம். உடம்புக்கு முடியாதவன் என்ன கேட்க போறான்? என்ன மாமா உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல மாப்பிள்ள அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்லுவா.
சரி அப்படியே செய்யா போயிடும் சொல்லிடுவோம். இப்படி நானா ஒரு கற்பனையை பண்ணிக்கிட்டு போறேன். ஆனா என் மாமனார் என் மேல கடுப்புல இருந்திருக்கான் போல, அது எனக்கு தெரியல. வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னு என்னை பார்த்து கேட்கிறேன், எங்க வந்தேன்?
ஐயோ
நான் என்னத்தை கண்டேன்?
வாங்க மாப்பிள்ள.
என்னடா இது?
வாங்கன்னு கூப்பிட்றேன் போல இருக்கு. வணக்கம் மாமா அப்படின்ட்டு உட்காந்துட்டேன். அவன் பார்க்கிறேன், எனக்காது மழுங்க பையன் எங்க வந்து கேட்கிறேன், வணக்கம் மாமான்ட்டு உட்காரேன். நான் அதோட மூடிட்டு பேசாம வந்துருக்கணும். என்ன மாமா உடம்பு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு அவன் எரிச்சலை சொல்றேன், இன்னைக்கு சாவணும் நாளைக்கு சாவணும்னு இருக்கு. நானு அப்படியே இருக்கட்டும், சரியாயிடும். நான் என்னத்தை கண்டேன் அவன் இப்படி சொல்றாங்க.
பரவாயில்லன்னு நினைச்சிட்டு
அந்த ஆளுக்கு இருக்க இருக்க மண்டை சூடாகுது. வீட்டுக்கு வந்ததும் இல்லாம நம்ம நக்கல் மயிர் பண்ணிட்டு இருக்கான் பாரு. அடுத்து நான் சும்மா இருக்கணும்ல, நான் கேட்கிறேன், ஏமாமா நீங்க எந்த டாக்டர்கிட்ட பாக்குறீங்க? அவன் எருத்துல சொல்றேன், தினம் தினம் எவன் தான் வந்து பாக்குறேன். நானு அவர்கிட்ட பாருங்க முடிஞ்சிடும். அவனுக்கு குண்டில தீய பத்த வச்சது மாதிரி இருக்கு. சரி, அதோடய மரியாதை எந்திரிச்சு வரணும்ல. நான் என்ன மருந்து சாப்பிட்றீங்க? நான் பெரிய MBBS வேணேன். அவன் சொல்றேன், தினம் பூச்சி மருந்து தான் சாப்பிட்றேன். அதே கண்டினியூ பண்ணுங்க, சரியாயிரும். செருப்பை கழட்டி விட்டேன் ஒரு அரைச்ச காதோட. அப்பதான் அந்த அடப்பு லைட்டா டப்புன்னு விட்டுச்சு.
காது
மாமா, இது வரைக்கும் நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாது. லைட்டா அடப்பு இப்பத்தான் விட்டுருக்கு. காது கேட்காம அந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைச்சது எவ்வளவு கேவலம் இப்பத்தான் தெரியுது அப்படின்னு சொல்லி அவரை புரிய வைக்கிறதுக்குள்ள பெரும்பாடா போச்சு.
குழந்தையா நல்லா இருக்கா?
ஆக இந்த செருப்படி வாங்குற விஷயம் நம்ம வாழ்க்கையில சகஜம் நிறைய நடந்திருக்குன்னு வச்சுக்கிறோங்க. ஆக அதை பத்தி பேசியிருந்தா நேரம் இல்லை, அடுத்தடுத்து வரவங்களுக்கு வழிவிடணும். மீண்டும் விடிய காலை உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த புயல் வந்தது ஒரு வகையிலே எனக்கு நல்ல விஷயமா தோணுது.
என்ன அப்படி சொல்றீங்க?
இந்த புயல் வந்ததுக்கு அப்புறம் தான் மனிதனுக்கு பேதம், ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாருக்கும் உதவணுங்கிற ஒரு எண்ணம். இந்தியாவுக்குள்ள யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் எல்லோரும் இந்தியர்கள் அப்படிங்கிற மனிதத்தன்மை வந்திருக்குங்கிறது இன்னைக்கு நான் நல்லா உணர்ந்துக்கிறேன். ஏன்னா கிறிஸ்தவர்களுக்காக உதவணும், முஸ்லீமுக்காக உதவணும், இந்துக்களுக்காக உதவணும் நம்ம நினைக்காம எல்லோருமே மனிதர்கள் தான் அப்படின்னு அவங்களுக்கு யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் உதவணுங்கிற எண்ணம் வரணும். இடது கையை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னா இன்னைக்கு நிறைய அல்லக்கைகள் உள்ள பூந்து எந்த கையும் கொடுக்க விடாம கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த பிரச்சனை நம்ம விட்டுட்டு நம்ம கையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். ஜாதி மத மொழி பேதம் இல்லாது நாம் அனைவரும் ஒத்துமையாக இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு, 10 காசு குங்குமத்திலே இந்து மதம் இருக்குது, பருத்தி நூலுக்குள்ளாவிலே இஸ்லாம் மதம் இருக்குது, சிலுவைக்குரிய போட்டுக்கிட்டு கிறிஸ்து மதம் இருக்குது. உண்மையிலே தெய்வமெல்லாம் அன்புலதான் இருக்குது. விவரம் இல்லாதவங்கப்பா மத சண்டை போட்டு நாட்டை கெடுக்கிறாங்கப்பா. விவரம் இல்லாதவங்கப்பா மத சண்டை போட்டு நாட்டை கெடுக்கிறாங்கப்பா. 10 காசு குங்குமத்தில் இந்து மதம் இருக்குது, பருத்தி நூலுக்குள்ளாவிலே இஸ்லாம் மதம் இருக்குது, சிலுவைக்குரிய போட்டுக்கிட்டு கிறிஸ்து மதம் இருக்குது. உண்மையிலே தெய்வம் எல்லாம் அன்புலதான் இருக்குது. விவரம் இல்லாதவங்கப்பா மத சண்டை போட்டு நாட்டை கெடுக்கிறாங்கப்பா.
விவரம் இல்லாதவங்கப்பா சண்டை போட்டு நாட்டை கெடுக்கிறாங்கப்பா.
நல்ல மனசு போதுமே, வேதங்களை எல்லாம் படிச்சதாகுமே. அன்பு வளர்க்கத்தானையா உலகத்திலே ஆலயங்கள் கட்டி வச்சாங்க. இயேசு நபி ராமனும் சொன்ன வேதம் ஒண்ணுதான். இயேசு நபி ராமனும் சொன்ன வேதம் ஒண்ணுதான். வேறுபாடு பார்க்கிறவன் மண்டையெல்லாம் மண்ணுதான். விவரம் இல்லாதவங்கப்பா மத சண்டை போட்டு நாட்டை கெடுக்கிறாங்கப்பா. விவரம் இல்லாதவங்கப்பா மத சண்டை போட்டு நாட்டை கெடுக்கிறாங்கப்பா.